மாபெரும் வினோத விசித்திர படகுத்துறையினுடைய பட்ட போட்டி திருவிழா போட்டிகளிலே தொடர்ந்து இலக்கம் இருபத்தி ஒன்று முதல் இப்பொழுது பட்டங்கள் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றன. இலக்கம் இருபத்தி ஒன்று தொடக்கம் இலக்கங்களை உடைய போட்டியாளர்கள் பட்டங்களை தயார் நிலையில்.
அந்த வகையிலே இந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட கைதி என்கின்ற பட்டம் வானிலே பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. தத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக இந்த பட்டம் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
ரமேஷ் ஜெகதீஷ், ரமேஷ் ஜெகதீஷ், ராகவன் ஜோவின், ராகவன் ஜோவின், அரவிந்தன் கிறிஸ்பன், அரவிந்தன் கிறிஸ்பன், தினேஷ் குமார் அங்குசன், கேப்டன் ஜெசிகா, சிவமோகன் அஸ்வின், சந்திரமோகன் கம்சிகா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கல்வி கற்று வெளியேறுகின்ற இதனைத் தொடர்ந்து இலக்கம் இருபத்தி நான்கு போருக்கு செல்லும் டிராகன், போருக்கு செல்லும் டிராகன் அந்த பட்டம் அடுத்து ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. அந்த உரிமையாளர் இப்பொழுது பட்டத்தை ஏற்றுவதற்காக தயாராகிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து உல்லாச படகு, அதைத் தொடர்ந்து ஓடத்தில் பயணிக்கும் காதல் ஜோடிகள். இந்த பட்டங்களும் தொடர்ந்து இலக்கம் முப்பது வரையான பட்டங்களினுடைய உரிமையாளர்கள் பட்டங்களை ஏற்றுவதற்காக தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக் கொள்கின்றோம். இலக்கம் இருபத்தி ஒன்று தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட கைதி. இருபத்தி இரண்டு இயந்திர விமானத்தில் பயணிக்கும் பட்டாள வன்னியர். இருபத்தி மூன்று வான்வெளியில் பாரம்பரிய கைத்தொழில். இருபத்தி நான்கு போருக்கு செல்லும் டிராகன். இருபத்தி ஐந்து உல்லாச படகு. இருபத்தி ஆறு ஓடத்தில் பயணிக்கும் காதல் ஜோடிகள். இருபத்தி ஏழு உலக போர் விமானம். இருபத்தி எட்டு பறக்கும் பாரம்பரிய நவீன துப்பிலாட்டு விழா. இருபத்தி ஒன்பது விமானங்களுக்கான சமிக்ஞை விளக்கு.
ராட்சத குடை, இவை அனைத்தும் பட்டங்களுடைய பெயர்கள் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். அறிவிக்கப்பட்ட இந்த இலக்கம் இருபத்தி ஒன்று முதல் இலக்கம் முப்பது வரையான பட்டங்களை ஏற்றுவதற்காக
கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையில் ஒன்பது ஏ சித்தி பெற்று சிறப்பு சித்தி பெற்று சாதனை படைத்த இந்த மாணவர்களை பாராட்டுகின்ற அந்த கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றது. அவர்களுக்கு ஒரு மனம் கனிந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தபால் பெட்டி வானத்திலே பறக்கின்றது. தபால் போட நினைத்தால் வானத்தில் சென்று போடுகிறது. உயர உயர அது பட்டமாக பறந்து பார்ப்பவர் மனங்களை மகிழ வைக்கின்றது. அவருடைய இலக்கம் முப்பத்தி ஏழு தபால் பெட்டி இந்த பட்டம் வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது வல்வெட்டித்துறை தபாலகத்தினுடைய தபால் பெட்டி என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. செல்வி நன்மைகளும் அதன் பயன்பாடு ஒலிபெருக்கி மூலம் பிரசாரத்தில் ஈடுபடும் காட்சியாக அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பட்டம்தான் அங்கே வானிலே பறந்து கொண்டிருக்கின்ற உழவு இயந்திரத்தில் மரம் நடுகை திட்டம்.
பட்டங்கள் பறக்க விடப்பட்டிருக்கின்ற எல்லைக்குள் நின்று கொண்டிருக்கின்ற அன்பான பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் அந்த இடத்தில் இருந்து விலகி.